அதாவது பழி வாங்குகிற உணர்ச்சி நமக்கு கண்டிப்பாக தேவை. நம்ம பாதிக்கப்படுறோம், நம்ம வந்து ஒருத்தரால் ஏமாற்றப்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பழி வாங்குகிற உணர்ச்சி மட்டும் இழந்துடாதீங்க. அதாவது மன்னிச்சுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு சரி இப்படித்தான் எல்லாரும் இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மட்டும் என்றைக்குமே போயிடாதீங்க. பழி வாங்கணும், ஆனால் அதற்கான சூழ்நிலை நமக்கு பாதுகாப்பு. எப்படி பழி வாங்கணும் அப்படின்னா சட்டத்தின் மூலமாக பழி வாங்க வேண்டும். நாம் பாதிக்கப்பட்டிருக்கோம், நம்மளை ஒருத்தர் ஏமாத்துறாரு அப்படின்னா அதற்கு சட்டத்தின் உதவியின் வாயிலாக நம்மளை ஏமாத்தினவரை நாம் பழி வாங்கணும். நாமளும் பாதுகாப்பாக இருக்கணும். அப்போ அதாவது இந்த மாதிரி உணர்ச்சி வசப்படுறது, இப்போ நாமளே நேரடியாக போய் என்ன நீ ஏமாத்திட்டியடான்னு அவர் சட்டையை போய் பிடிச்சோன்னா நம்ம வந்து என்ன ஆகும், நம்ம உடம்பு பாதிப்பு, ஆரோக்கியம் கெட்டு போயிடும். அப்படியே டென்ஷன் ஆகி அவர்கிட்ட சண்டை போட்டு அவர் நம்மளை அடிக்க, நம்ம அவரை அடிக்க, அவர் பலசாலியாக இருந்தால் அவர் நம்மளை இன்னும் அடித்து போட்டுருவார். அப்போ ஏற்கனவே நம்ம அவரால் பாதிக்கப்பட்டிருக்கோம், அவர்கிட்ட போயிட்டு நம்ம திரும்பவும் அடி வாங்குறோம் அப்படின்னா அது அதனால் எப்போ அது வந்து பாதுகாப்பானதே கிடையாது. பழி வாங்குவதற்கான ஒரு பாதுகாப்பற்ற ஒரு வழிமுறை. அதற்கு சட்டத்தின் மூலமாக காவல் நிலையம் இருக்கிறது, நீதிமன்றம் இருக்கிறது, அதன் மூலமாக போய் நமக்கான நீதியை நாம் பெற வேண்டும். நாம் பழி வாங்க வேண்டும். நமக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறார், நம்மளை ஒருத்தர் ஏமாத்துறாரு அப்படின்னா, ஆனால் அந்த பழி உணர்ச்சி மட்டும் யாரையுமே வந்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறவங்கள நீங்கள் என்றைக்குமே மன்னிக்காதீங்க. அப்படி ஒரு மன்னிக்கவே கூடாது. மன்னிப்பு அந்த அமைதிங்கிறது எப்போ வரணும்? பழி வாங்கணும், பழி வாங்கணும். அப்போ தான் வந்து அமைதி ஏற்படும். ஆனால் அதுக்கு நீங்கள் வந்து நேரடியாக பழி வாங்கக்கூடாது. அது வந்து தீர்வே கிடையாது. நேரடியாக போய் சண்டை போடுறது அல்லது அடியாட்களை வச்சு இது வந்து பாதுகாப்பற்ற வழிமுறை. அதுக்கு ஒரே வழி என்னென்னா சட்டத்தின் மூலமாக காவல் நிலையத்தில் புகார் பண்ணி தகுந்த ஆதாரங்களோடு நீங்கள் நிரூபித்து உங்கள் அப்போ தான் வந்து அந்த விழிப்புணர்வு, அந்த பழி வாங்குவதற்கான ஒரு பாதுகாப்பான வழிமுறை சட்டத்தின் மூலமாக. அப்போ அதற்கு வந்து சட்டங்கள் எந்த அளவுக்கு வேகமாக இருக்கிறது, சட்டங்கள் எந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்குது. இன்றைக்கி ஒரு கோர்ட்டில் கேஸ் போனாலே பல வருஷம் ஆகிடுது, அது முடிகிறதுக்கு பல வருடங்கள் ஆகிவிடுகிறது. அதனால் மக்கள் வந்து இந்த உடனடி தீர்வை எதிர்பார்க்குறாங்க. ஒரு 10 நாளில் ஒரு பிரச்சனை முடியுமா, அப்போ தான் அந்த போவாங்க. அப்படி முடியாத போது இது கோர்ட்டு கேஸ்னு இழுத்துரும்பா அப்படிங்கும்போது நீதிமன்றத்துக்கு போக மாட்டேன்றாங்க. அப்புறம் என்ன ஆகுது, அவங்களே சிலர் என்ன பண்ணுறாங்க, கட்ட பஞ்சாயத்து மூலமாக முடிவு எடுக்கிறாங்க. சிலர் என்ன பண்ணுறாங்க, பின்வாங்கிடுறாங்க, சகிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து என்ன பண்ணுறது, தலைவிதி அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கிடுறாங்க. ஆனால் அதே நேரத்தில் பின்வாங்கலாம், இந்த மாதிரி தகுந்த காரணங்கள் இருக்குது, நீதிமன்றத்துக்கு போனால் நிறைய செலவாகும், அவ்வளோ சீக்கிரியாக கேஸ் முடியாது, அதனால் நான் வந்து புகார் கொடுக்கல, இல்லை இப்போ காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தா நான் யார் மேலே புகார் கொடுத்தேனோ அவங்க எனக்கு வேறு வகையில் எனக்கு தொல்லை தருவாங்க, அதனால் அதை என்ன அதை அதுலேருந்து நான் என்ன பாதுகாத்துக்கிறதுக்கு இங்கே ஒரு போதுமான பாதுகாப்பு இல்லை, அப்படி பாதுகாப்பான சூழல் இல்லை, அதனால நான் பின்வாங்கணும். இந்த மாதிரி தகுந்த காரணங்கள் இருக்கணும். இருந்துக்கிட்டு தான் நம்ம பின்வாங்கணுமே தவிர என்றைக்குமே மன்னிச்சிடக்கூடாது, என்றைக்குமே மன்னிச்சிடக்கூடாது.
நம்ம வந்து பாதுகாப்பான சூழல் இருந்ததுன்னா சட்டத்தின் மூலமாக விரைவாக நமக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னா அப்போ அந்த நமக்கான நீதியை பெறுவதற்காக நம்ம கண்டிப்பாக போராடணும். அப்படி போராடுவதில் நமக்கு வந்து உடனே நீதி கிடைக்காது. அதில் நிறைய பணம் செலவாகும். அவ்வளோ செலவு பண்ணாலும் தாமதமாக கூட நீதி கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால சரி, அப்புறம் வேறு வகையிலையும் நமக்கு யார் பாதிப்பை ஏற்படுத்தினார்களோ அவர்கள் மூலமாக நமக்கு வேறு வகையில் துன்பம் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சு இப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணம் இருந்தால் நாம் பின்வாங்கிடலாம். நமக்கான நீதியை பெறுவதிலிருந்து நாம் பின்வாங்கி விடலாமே தவிர என்றைக்கு அந்த பழி உணர்ச்சியை இழந்துடக்கூடாது, ஒரு கோபத்தை இழந்துடக்கூடாது. இப்போ இந்த ஒரு கண்ணத்தை காட்டினா மறு கண்ணத்தை காட்டுன்றவாங்களா, அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் அந்த பழி உணர்ச்சி அதுதான் நமக்கான பாதுகாப்பு. நமக்கு ஒரு நியாயமான இப்போ நான் ஏன் பழி வாங்கலை அப்படின்னா இந்த மாதிரி நியாயமான காரணங்கள் இருக்குது. வேறு வகையில் எனக்கு பாதிப்பை ஏற்படுத்தியவர் என்னை விட வலிமையானவராக இருக்கிறார், அதனால் அவரால் எனக்கு பாதிப்பு வேறு வகையில் ஏற்படும். அதாவது இப்போ நீதிமன்றத்துக்கு காவல் நிலையத்துக்கு போனால் எனக்கு தாமதமாக நீதி கிடைக்கும், நிறைய பணம் செலவாகும், அப்போ தாமதமாக கூட எனக்கு நீதி கிடைக்குமா அப்படி இப்படின்னு இப்போ இப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணங்கள் இருந்தால் மட்டும்தான் நம்ம பின்வாங்கணும். இல்லை பாதுகாப்பாக இருக்குது, எனக்கான நீதியை பெறுவதில் எனக்கு பாதுகாப்பு இருக்குது அப்படின்னா நம்ம அந்த நீதியை பெற வேண்டும் சட்டத்தின் வாயிலாக. நேரடியாக பெறக்கூடாது. நேரடியாக போகும்போது ஏன் நேரடியாக போய் ஒருத்தர்கிட்ட போய் சண்டை போடக்கூடாது அப்படின்னா அப்போ நீங்கள் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க, அதிலே உங்கள் உடம்பு பாதிக்கப்படும். அவர் ஒன்று பேசுவார், நீங்கள் ஒன்று பேசுவீங்க, அவர் உங்களை அடிப்பார், இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய அவமானமாக போயிடும். அப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அந்த அவமானத்தில் நீங்கள் மீண்டு வர்றது கஷ்டம். ஒருத்தர் உங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறாரு அப்படின்னா அவர்கிட்ட நேரடியாக நீங்கள் சண்டை போட்டினுவீங்க, அவர் மேலும் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவார். அவர் உங்களை அடிக்கலாம், அவமானப்படுத்தலாம். அந்த அவமானத்துலேருந்து நீங்கள் மீண்டு வர முடியாது, ரொம்ப கஷ்டம். அதனால் என்றைக்குமே வந்து நமக்கான நீதியை பாதுகாப்பான வழிகளில் பெற வேண்டும். காவல் நிலையத்துக்கு போகணும், நீதிமன்றத்தை நாட வேண்டும். இல்லை அதில் நிறைய பண செலவாகும் அல்லது வந்து தாமதமாக கிடைக்கும் அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும், தும்மல் வந்துச்சு, அப்போ வந்து நம்ம வந்து பின்வாங்கிடலாம். இந்த மாதிரி ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணங்கள் இருந்ததுன்னா நம்ம அப்போ பின்வாங்கிடலாம். ஆனால் எப்போவுமே அந்த கோபத்தை மட்டும் இழந்துடக்கூடாது. உங்கள் மனசுக்கு மட்டும் சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாதீங்க. சமாதானங்கிறது வெளியில் தான் நடக்கணும். உங்களுக்கான நீதியை பெறுவதற்காக முயற்சி பண்ணி உங்களுக்கு யார் பாதிப்பை ஏற்படுத்தினாங்களோ அவங்களுக்கு சட்டத்தின் மூலமாக தண்டனை வாங்கி கொடுத்து அதன் மூலம்தான் உங்கள் மனது சமாதானம் அடையுமே தவிர தனிப்பட்ட முறையில் நீங்கள் எந்தவித முயற்சியுமே எடுக்காமல் உங்கள் மனசை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாதீங்க. அது வந்து ஒரு கோழைத்தனம். அது கோழைத்தனம். நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினார், அவரை நான் வந்து பழி வாங்கலை, நான் சட்டத்தின் மூலமாகவும் பழி வாங்கலை, நான் பேசாமல் இருந்துட்டேன், அப்போ அது வந்து கோழைத்தனம் கிடையாது. அதுக்கு வேறு காரணம் இருக்கலாம். போலீஸ் ஸ்டேஷன், கேஸு, கோர்ட்டுன்னு போனாக்கா நிறைய செலவாகும், என்னால் அந்த அளவுக்கு செலவழிக்க முடியாது, எனக்கு பாதிப்பை ஏற்படுத்தியவர் வேறு வகையில் எனக்கு துன்பம் தருவதற்கு வாய்ப்பு இருக்குது, அதுலேருந்து என்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு எனக்கு வாய்ப்பு இல்லை, அதனால நான் பின்வாங்கிட்டேன்னு வேணால் அது இப்படி வேணால் சொல்லாமே தவிர, உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், சரி மனிதர்கள் ஒரு கணத்தை அடித்தா மறுகணத்தை காட்டு, பாவம் அப்படி இப்படின்னு வேறு வகையில் சமாதானப்படுத்தாதீங்க. உங்களை இப்போ உதாரணத்துக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து கடன் வாங்கிட்டு திருப்பி தரல, ஒரு 50,000 வாங்கிட்டு திருப்பி தரல, அப்போ வந்து அவரை வந்து கடவுள் தண்டிப்பார், இந்த மாதிரி வேறு இந்த மாதிரியெல்லாம் சொல்லாமல் வேறு வகையில் வந்து நீங்கள் உங்கள் மனசை சமாதானப்படுத்தாதீங்க. அந்த கோபத்தை எப்போவுமே மனசில் வச்சுருங்க. அந்த கோபம் வந்து அது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். அந்த கோபத்தை இழந்துட்டு சமாதானங்கிறது அந்த மாதிரி தான் நம்ம இருக்கணும்.